அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு 25 மாணவர்களில் 72% பேர் கணித பாடத்தில் திறமையானவர்கள். கணித பாடத்தில் திறமையற்றோர் எத்தனை பேர்? இங்க சதவிகிதத்தில் கணக்கு கொடுத்துருக்காங்க. சதவிகிதத்தில் கணக்கு கொடுத்துருந்தா மொத்த சதவிகிதமானது 100 அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். இந்த 100% திறமையானவர்கள் 72%. ஸோ அந்த 72% நம்ம 100லேருந்து கழிச்சிட்டா திறமையற்றோரினுடைய சதவிகிதம் நமக்கு கிடைச்சிடும். ஸோ 100லேருந்து 72 கழிச்சா 28. ஸோ 28% மாணவர்கள் திறமையற்றோர். இங்கே மொத்த மாணவர்கள் எவ்வளோ? 25. 25ல் 28% நான் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ 25 பெருக்கள் 28/100ன்னு எழுதிக்கிறேன். 25ஆல் 100 அடிக்கிறேன், 4 வாட்டி வரும். 4ஆல் 28 அடிக்கிறேன், அடித்தா 7 வாட்டி வரும். ஸோ 7 பேர் மட்டுமே கணிதத்தில் திறமையற்ற மாணவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.